Happy day, welcome to Stock Insights. நம்ம சேனலில் டெய்லி ஸ்டாக் நியூஸோட அப்டேட்ஸ் தான் பார்த்துட்டு வரோம். இந்த கண்டென்ட்டில் Economic Times, C N B C T V eighteen, Money Control, N D T V ப்ராஃபிட்லேருந்து எடுத்திருக்கேன். நான் SEBI register advisor கிடையாது. நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்கள் ஃபினான்ஷியல் அட்வைசரை கன்சல்ட் பண்ணிவிட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். எஸ்டர்டே இந்தியன் மார்க்கெட் எப்படி க்ளோஸ் ஆச்சுன்னு பார்க்கலாம். Nifty fifty zero point one seven percent க்ரீனில் க்ளோஸ் ஆயிருக்கு. Bank Nifty zero point seven five percent ரெட்டில் க்ளோஸ் ஆயிருக்கு. DIIs நெட் பையர்ஸாக இருக்காங்க. Two thousand one point seven nine க்ரோஸ்க்கு by பண்ணியிருக்காங்க. எஃப்ஐஐ நெட் செல்லர்ஸாக இருக்காங்க. Two thousand eight hundred and twenty three point seven six க்ரோஸ்க்கு செல் பண்ணியிருக்காங்க. எஸ்டர்டே யூஎஸ் மார்க்கெட் எப்படி க்ளோஸ் ஆச்சுன்னு பார்க்கலாம். S and P five hundred zero point seven six percent ரெட்டில் க்ளோஸ் ஆயிருக்கு. Nasdaq zero point one eight percent ரெட்டில் க்ளோஸ் ஆயிருக்கு. Dow Jones one point one four percent ரெட்டில் க்ளோஸ் ஆயிருக்கு. இந்தியன் ஏடிஆர் ஆன Infosys A D R two point four two percent ரெட்லையும், I C I C I Bank A D R one point five three percent க்ரீன்லையும், H D F C Bank A D R one point seven three percent க்ரீன்லையும், Wipro A D R one point two six percent ரெட்லையும், Doctor Reddy's Lab A D R zero point zero eight percent க்ரீன்லையும் close ஆயிருக்கு. ஸோ இன்றைக்கி என்னென்ன ஸ்டாக்ஸ்லாம் மெயினாக வாட்ச் பண்ணணும், என்னென்ன நியூஸ்லாம் இம்பார்ட்டண்ட்டாக நேற்றுக்கு நைட் வந்தது எல்லாமே பார்க்கலாம். Bharti Airtel and SpaceX, space எக்ஸ்ன்றது Elon Musk company. இவங்க ரெண்டு பேரும் டீம் அப் பண்ணுறாங்க. Starlink சேட்டலைட் இன்டர்நெட்டை இந்தியாவில் கொண்டு வரதுக்கான ஒரு டீம் அப் தான் இது. ஸோ பாரதி ஏர்டெல் தான் ஃபர்ஸ்ட் அஃபிஷியல் பார்ட்னர்ஷிப் இந்த கண்ட்ரி ஸ்பேஸ் எக்ஸோட பார்ட்னர்ஷிப் வச்சுக்கிறதுல. ஸோ இது இந்த ப்ராசஸ்லாம் போயிட்டுருக்கு. கவர்மெண்ட் பர்மிஷன்ஸ்க்கான நெஸ் நெசசரி ஸ்டெப்ஸ்லாம் போயிட்டுருக்கு. இது முடிஞ்ச பிறகு வருவாங்கன்னு எதிர்பார்க்கப்படுது இந்தியாவில். IndusInd Bank expect பண்ணுறாங்க two point three five percent impact ஆகும் அவங்களோட நெட் ஒர்த்லன்னு சொல்லிட்டு நம்ம எஸ்டர்டேவே இந்த நியூஸ் பார்த்துருந்தோம். டியூ டு எரர்ஸ்லாம் இருக்குது, அப்படி டெரிவேட்டிவ் போர்ட்ஃபோலியோவில் எரர்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம எஸ்டர்டே பார்த்துருந்தோம். ஸோ இதை பற்றி அவங்களோட கம்பெனியோட சிஇஓ சுமந்த் காத்தாப்பள்ளி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த லாசஸ்லாம் இந்த கியூ ஃபோர் ரிசல்ட் வரதில் அப்சர்வ் ஆகிடும். நாங்கள் கம்பெனி வந்து அதாவது பேங்க் வந்து ரிமைன் ப்ராஃபிட்டபுளாக தான் இருக்கும் இந்த ஃபுல் இயர்க்குன்னு சொல்லியிருக்காங்க. Q one financial year twenty ஃபைவ்லேயும் நாங்கள் நல்லா ஸ்ட்ராங் க்ரோத்தில் தான் இருப்போம்னு சொல்லியிருக்காங்க. பட் நேற்றுக்கு மட்டும் டுவெண்ட்டி செவன் பர்சன்ட் ஷேர் வந்து பிளஞ்ச் ஆகிடுக்கு. ஸோ இன்வெஸ்டர் வந்து நிறைய பேர் செல் பண்ணியிருக்காங்க. ஸோ சிங்கிள் டேயில் பிக் பிக்கஸ்ட்டாக இதுதான் ஃபால் ஆயிருக்கு. IndusInd Bank twenty seven percent fall ஆயிருக்கு. Stockholm International Peace Research Institute yesterday publish பண்ணியிருக்காங்க. ஸோ உக்ரைன் தான் பிக்கஸ்ட் பையர் ஆஃப் வெப்பனாக இருந்திருக்கு டுவெண்ட்டி டுவெண்ட்டிலேருந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் வரைக்கும் சொல்லியிருக்காங்க. வேர்ல்ட்லே இந்தியா வந்து செகண்ட் லார்ஜஸ்ட் ஆர்ம்ஸ் இம்போர்ட்டராக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. யுனைடெட் ஸ்டேட்ஸ் தான் பிக்கஸ்ட் எக்ஸ்போர்ட்டராக இருக்குது. ரஷ்யா எக்ஸ்போர்ட்டில் சிக்ஸ்டி ஃபோர் பர்சன்ட் ஃபில் ஆயிருக்கு between twenty twenty two to twenty twenty ஃபோரில் சொல்லியிருக்காங்க.
IndusInd Bank eighteen thousand crore market வேல்யூவை எஸ்டர்டே லாஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த எரர்ஸ் இன் டெரிவேட்டிவ் போர்ட்ஃபோலியோவால். ஸோ அசோக் ஹிந்துஜா பேங்க்கோட ப்ரொமோட்டரான இவங்க இன்வெஸ்டர்ஸ்க்கு ரீஅஷூரன்ஸ் கொடுத்துருக்காங்க. பேங்க் வந்து ஃபினான்ஷியலாக ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. ஸோ இதுமாரி ப்ராப்ளம்ஸ் ஏற்கனவே வந்திருக்கு, நாங்கள் ஹேண்டில் பண்ணியிருக்கோம். இது ஒரு ரொட்டீன் ப்ராப்ளம் தான், யாரும் இதை பற்றி ஒரி பண்ணிக்க தேவையில்லைன்னு சொல்லியிருக்காங்க. ஹிந்துஜா குரூப் வந்து பேங்க் மேனேஜ்மெண்ட் அண்ட் போர்டை நாங்கள் நம்புகிறோம்னு சொல்லியிருக்காங்க. இதுமாரி நிறையா பாஸ்ட்டில் நிறையா சேலஞ்சஸ் இதுமாரி வந்திருக்கு, அதெல்லாம் டேக்கிள் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை நாங்கள் ஈஸியாக டேக்கிள் பண்ணிடுவோம்னு சொல்லியிருக்காங்க. D S P mutual fund only ten percent of Nifty five hundred stocks வந்து டூ ஹண்ட்ரட் டே மூவிங் ஆவரேஜ்க்கு எபோவ் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா மார்க்கெட் வந்து ரொம்ப வீக்காக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. So Nifty has fallen sixteen percent fall ஆயிருக்கு. விக்ஸ் வந்து இன்னும் ரிமைன்ஸ் லோவில் தான் இருக்குது. ஸோ மக்கள் வந்து இன்னும் இன்வெஸ்டர்ஸ் வந்து இன்னும் பேனிக் ஆகலைன்னு சொல்லியிருக்காங்க. இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா மார்க்கெட் இன்னும் ஃபர்தராக ஃபால் ஆகும், ரெக்கவர் ஆகிறதுக்கு முன்னாடி இன்னும் கொஞ்சம் ஃபர்தராக ஃபால் ஆகும்னு சொல்லியிருக்காங்க டிஎஸ்பி மியூச்சுவல் ஃபண்ட். ஸோ அதேமாரி Nifty mid small four hundred index எவ்வளோ நம்பர் ஆஃப் ஸ்டாக்ஸ் வந்து three X price to book ரேஷியோவில் தான் இருக்குது. ஸோ அது டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட்லேருந்து தேர்ட்டி த்ரீ பர்சன்ட்டாக இப்போ இன்க்ரீஸ் ஆகிருக்கு. செப்டம்பர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்லேருந்து இப்போ பார்க்குறப்ப டுவெண்ட்டி த்ரீ டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட்லேருந்து தேர்ட்டி த்ரீ பர்சன்ட்டாக இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா this means more stocks are becoming under வேல்யூடாக இப்போ இருக்குன்னு சொல்கிறாங்க D S P mutual fund. Godrej Agrovet forty eight point zero six percent ஸ்டேக்கை வாங்குறாங்க. க்ரீம்லைன் டைரி ப்ராடக்ட்ஸில் நைன் ஹண்ட்ரட் அண்ட் தேர்ட்டி க்ரோருக்கு வாங்குறாங்க. ஸோ இது மூலமாக க்ரீம்லைன் டைரி ப்ராடக்ட்ஸ் வந்து இவங்களோட ஃபுல்லி ஓன் சப்சிடரியாக மாறுது. Ather Energy so goes to public in மும்பைன்னு சொல்லியிருக்காங்க. So around one point two billion சொல்லியிருந்தாங்க. ஏர்லியராக டூ பில்லியன் டாலர்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ அதை கம்மி பண்ணியிருக்காங்க. இவங்களோட ஐபிஓ இந்த லேட் மார்ச் மார்ச் எண்டுலேயோ இல்லை ஏப்ரல் ஏர்லிலேயோ வரப்போகும்னு சொல்லியிருக்காங்க. எவ்வளோ ரைஸ் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரட் மில்லியன் டாலருக்கு ஷேர் வந்து சேல்ஸ்க்கு வரப்போகிறதா சொல்லியிருக்காங்க Ather Energy. Morgan Stanley என்ன சொல்லியிருக்காங்கன்னா இந்தியாவுடைய ஸ்டாக்ஸ் வந்து இப்போ டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் ரிமைனிங் பார்ட்டில் நல்லா செயல்படும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கான நேரம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கரெக்டான ஸ்டாக்ஸை பிக் பண்ணால் நல்லா ப்ராஃபிட் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. So companies in India are making more மணின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கோவிட் சின்ஸ் கோவிட்லேருந்து ப்ரைஸஸ்லாம் இப்போ லோயஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. என்ன குட் நியூஸ் வந்தாலும் மார்க்கெட் இக்னோர் பண்ணிவிட்டு டவுன் ஆகிட்டு இருக்கு. ஸோ இது ஒரு குட் டைம் ஃபார் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்தியாவுடைய ரூல்ஸை ஈஸியாக ப்ரிடிக்ட் பண்ணலாம். மித்த country U S, Europe or China compare பண்ணும்போது இந்தியாவோட ரூல்ஸ் வந்து மோர் ப்ரிடிக்டபுளாக இருக்குது. இந்தியன் ஸ்டாக் மார்க்கெட் ஸ்டெடியாக இருக்குது. இந்த குளோபல் அன்சர்டைன் இருந்தாலும் இந்தியன் ஸ்டாக் மார்க்கெட் ஸ்டெடியாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க Morgan Stanley.
So total number of phone users in India வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்காங்க. Thousand hundred and eighty nine point nine two மில்லியனாக increase ஆயிருக்காங்க டிசம்பர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் நிலவரப்படி. ஸோ ஜியோ தான் மோஸ்ட் நியூ சப்ஸ்கிரைபர்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ போத் மொபைலாக இருக்கட்டும், லேண்ட்லைன் சர்வீசஸாக இருக்கட்டும், அவங்க தான் டாப் பிளேஸில் இருக்கிறதா சொல்லி ட்ராய் ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ ஜியோ பார்த்தீங்கன்னா எவ்வளோ சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்காங்கன்னா four hundred and seventy six point five eight million இருந்திருக்காங்க இருக்காங்க. Airtel two hundred eighty nine point three one million இருக்காங்க. வோடஃபோன் இந்தியாவில் hundred and twenty six point three eight million இருக்காங்க. ஸோ எதனால் ஜியோ இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னா அர்பன் சப்ஸ்கிரிப்ஷனும் இன்க்ரீஸ் ஆயிருக்கு, ரூரல் சப்ஸ்கிரிப்ஷனும் இங்கே டிக்ரீஸ் ஆயிருக்கு, கொஞ்சமாக அர்பனில் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ அதனால் இதை ஆவரேஜ் பண்ணும்போது ஜியா ஜியோ வந்து மோஸ்ட் சப்ஸ்கிரைபர்ஸோட இருக்காங்கன்னு சொல்லிட்டு ட்ராய் ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க. டபிள்யூஎன்எஸ் கேஐபிஐ டாட் ஏஐயை வாங்கியிருக்காங்க. ஸோ இவங்க வந்து ஒரு ஏஐ சர்வீசஸ் கொடுக்குற கம்பெனி. ஸோ இது மூலமாக இந்த டீல் மூலமாக டபிள்யூஎன்எஸ்க்கு சிக்ஸ் ஹண்ட்ரட் எம்ப்ளாயீஸ் கிடச்சிருக்காங்க இந்த கேஐபிஐ டீம் மூலமாக. இதில் ஃபோர் ஃபிஃப்டி எக்ஸ்பர்ட் பார்த்தீங்கன்னா data engineering, A I solution and business அனலைசிஸ்லாம் எக்ஸ்பர்ட்ஸாக இருக்காங்க. ஸோ அது அவங்களுக்கு அது வந்து லாபத்தை கொடுக்கும்னு சொல்லியிருக்காங்க W N S. Zydus Life board approval கொடுத்துருக்காங்க. Eighty five point six percent stake in Amplitude சர்ஜிக்கலில் வாங்குறதுக்கான அப்ரூவல் கிடச்சிருக்கு. அதோட ஒர்த் பார்த்தீங்கன்னா two hundred fifty six point eight million யூரோன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது மூலமாக ஜைடஸ் வந்து அவங்க மெடிக்கல் டெக்னாலஜி சென்டரில், அதுவும் இந்த சர்ஜிக்கல் சென்டரில் என்ட்ரு ஆகிறாங்க. இவங்களோட ஆல்ரெடி லைஃப் சயின்ஸ் அண்ட் வெல்னஸ்லாம் யூஸ் பண்ணி ஃபர்தராக இதை க்ரோ பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க ஜைடஸ் லைஃப். சிஜி பவருக்கு ஒரு ஆர்டர் கிடச்சிருக்கு, ஃபோர் ஹண்ட்ரட் ஃபிஃப்டி க்ரோருக்கான ஆர்டர், வந்தே பாரத் ட்ரெயின்ஸ்க்கான ஆர்டர். ஸோ ஃபஸ்ட்டாக இப்போ train ten train set products வந்து சப்ளை பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க சிஜி பவர். நயக்கா ஒரு நியூ கம்பெனி நேம் க்ரியேட் பண்ணியிருக்காங்க, நயக்கா எசென்ஷியல்ஸ்ன்றது. ஸோ இது இதில் என்ன மெயினாக ஃபோக்கஸ் பண்ண போகிறாங்கன்னா பியூட்டி அண்ட் பர்சனல் கேர் தான். ஸோ இந்த ப்ளூமிங் பியூட்டி பியூட்டி மார்க்கெட்டில் இதை நாங்கள் இன்க்ரீஸ் பண்ண போகிறோம்னு சொல்லியிருக்காங்க. ஹை எண்ட் பியூட்டி ப்ராடக்ட்ஸும் பிளான் பண்ணுறாங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் திரும்ப நாங்கள் கீப் இன்வெஸ்டிங் பண்ணிகிட்டே இருப்போம். ஹை எண்ட் பியூட்டி ப்ராடக்ட்ஸ் கொடுக்கறதுக்காக நாங்கள் கீப் ஆன் இன்வெஸ்டிங்னு சொல்லியிருக்காங்க நைக்கா. மினிஸ்ட்ரி ஆஃப் சி ஸ்டீல் வந்து சஜ சஜஸ்ட் பண்ணியிருக்காங்க, டூ கம்பெனிஸ் மெர்ஜ் பண்ணுறதுக்கான சஜஸ்ட் பண்ணியிருக்காங்க டிசம்பர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில். ஸோ என்ன க நியூ கம்பெனிஸ் பார்த்தீங்கன்னா என்எம்டிசி அண்ட் கேஐஓசிஎல்கான மெர்ஜருக்கு தான் சப்மிட் பண்ணியிருக்காங்க. பட் ஆனால் இன்னும் கவர்மெண்ட் இதை பற்றி எந்த முடிவும் எடுக்கலன்னு தகவல் கொடுத்துருக்காங்க. சக்தி ஏர்கிராஃப்ட் இண்டஸ்ட்ரி பில்ட் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. Two hundred D A forty N G trainer பிளேன்ஸை இந்தியாவில் மேக் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. Out of this one fifty planes வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கம்பெனி ஹரியானாவில் மேக் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. M D and C E O Vaibhav D yesterday சொல்லியிருக்காங்க.
SEBI market ரெகுலேட்டரான இவங்க நியூ ரூல் கொண்டு வந்திருக்காங்க ரைட் இஷ்யூவில். ஸோ ரைட் இஷ்யூ யாரெல்லாம் போடுறாங்களோ அவங்கெல்லாம் டுவெண்ட்டி த்ரீ ஒர்க்கிங் டேஸ்க்குள்ளே முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க போர்டு அப்ரூவலோட. ஸோ இந்த ரூல் வந்து ஏப்ரல் செவன் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்லேருந்து அமலுக்கு வருது. ஸோ இது டுவெண்ட்டி த்ரீ டேஸ்க்குள்ளே முடிக்கிறதுனால ஃபண்ட்ரைஸ் வந்து ஈஸியாக ஃபாஸ்ட்டாக கலெக்ட் ஆகும், எந்த வித டிலேஸும் இருக்காது, மார்க்கெட் எஃபிஷியன்சியும் இம்ப்ரூவ் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. ஸ்டேக் ஹோல்டர்ஸ் அவங்களோட ரூல்ஸை ஃபாலோ பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அப்ளிகேஷன்ஸ் ஆர் ப்ராசஸ் ஆட்டோமேட்டிக்காக ப்ராசஸ் ஆகிடும்னு சொல்லியிருக்காங்க SEBI. என்எஸ்சி லான்ச் பண்ணியிருக்காங்க நிஃப்டி கெமிக்கல்ஸ் இண்டெக்ஸ்ன்றதை எஸ்டர்டே மார்ச் லெவன் லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த நிஃப்டி கெமிக்கல் இண்டெக்ஸ் மூலமாக கெமிக்கல் செக்டார்ஸ் நிஃப்டி ஃபைவ் ஹண்ட்ரட்ல எப்படி பெர்ஃபார்மன்ஸ் ஆகுது, கெமிக்கல் செக்டார் மட்டும் தனியாக எப்படி பெர்ஃபார்ம் ஆக ஆகுதுன்றதை கண்டுபிடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க என்எஸ்சி. ரயில் விகாஸ் நிகாம் லிமிடெடுக்கு ஒரு ப்ராஜெக்ட் கிடச்சிருக்கு. N H A I National Highways Authority of India கிட்டேருந்து கிடச்சிருக்கு. ஸோ லோயஸ்ட் பிட்ரா இருக்காங்க. எவ்வளோ கான்ட்ராக்ட் ஒர்த் பார்த்தீங்கன்னா five hundred fifty four point six four க்ரோருக்கு கிடச்சிருக்கு. Kaynes Technology managing director Ramesh Kunhikannan அவங்களுக்கு SEBI வந்து நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க. எதுக்காகனா அவங்க ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணல, டிஜிட்டல் ரெக்கார்டிங்லாம் ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணல, ஃபினான்ஷியல் இன்ஃபர்மேஷன் பற்றிலாம் மெயின்டைன் பண்ணலன்னு சொல்லிட்டு ஸோ காஸ் நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ எந்த பீரியடுக்குன்னு பார்த்தீங்கன்னா period ending March thirty one two thousand twenty த்ரீக்கு இப்போ கொடுத்துருக்காங்க. இன்ஃபோசிஸோட ஷேர் ஸோ செகண்ட் டேவாக எஸ்டர்டே ட்ராப் ஆயிருக்கு. ஸோ Morgan Stanley முதல் தடவையாக ஓவர் வெயிட் ரேட்டிங்லேருந்து ஈக்குவல் வெயிட் ரேட்டிங்காக கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபோர் இயர்ஸாக பாசிட்டிவாக இருந்த Morgan Stanley இப்போ வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க ஓவர் வெயிட்லேருந்து ஈக்குவல் வெயிட் ரேட்டிங்காக. டார்கெட் ப்ரைஸையும் கம்மி பண்ணியிருக்காங்க. டூ தௌசண்ட் ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டிலேருந்து இப்போ தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட் அண்ட் ஃபார்ட்டியாக கம்மி பண்ணியிருக்காங்க. இன்னும் நைன்டீன் பர்சன்ட் ட்ராப் ஆகும்னு சொல்லியிருக்காங்க இன்ஃபோசிஸ்க்கு Morgan Stanley. Adani green எனர்ஜியோட wholly owned subsidiary step down subsidiary ஆன Adani Solar Energy A P eight private limited two hundred and fifty megawatt solar project வந்து கடப்பால எஸ்டர்டே கமிஷன் பண்ணியிருக்காங்க ஆந்திர பிரதேஷில். SEBI ஒரு வார்னிங் கொடுத்துருக்காங்க ஐஐஎஃப்எல் கேபிட்டல் சர்வீசஸ்க்கு. ஸோ அவங்க ப்ராப்பர் பேக்ரவுண்ட் செக்ஸ் பண்ணல, டெப்ட் கொடுக்குறப்ப ப்ராப்பர் ப்ராப்பர் பேக்ரவுண்ட் செக்ஸ் பண்ணலன்னு சொல்லிட்டு அவங்களோட மெர்ச்சன்ட் பேங்கிங் டிவிஷனுக்கு ஒரு வார்னிங் கொடுத்துருக்காங்க for the period April one two thousand twenty டூலேருந்து April thirty two thousand twenty four வரைக்குமான warning கொடுத்துருக்காங்க SEBI. Fitch Union Bank of இந்தியாவோட ரேட்டிங் வந்து triple B minus stable outlook கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ரேட்டிங் எதனாலனா செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் ஓனர்ஷிப் வந்து கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா கிட்டேருந்து தான் இருக்குது. ஸோ அவங்கக்கிட்ட தான் மெயினாக ஃபினான்ஷியல் சிஸ்டம்லாம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வயபிலிட்டி ரேட்டிங்னு சொல்லிட்டு triple B sorry double B மைனஸ்லேருந்து பி ப்ளஸ்லேருந்து டபுள் பி மைனஸாக கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ரேட்டிங் எதுக்காக கொடுத்துருக்காங்கன்னா, பேங்க்ஸோட ஃபினான்ஷியல் ஸ்ட்ரென்த் வந்து க வித்தவுட் கவர்மெண்ட் ஹெல்ப்போடையும் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பெட்டர் ரிஸ்க் அண்ட் மேனேஜ்மெண்ட் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. லோன்ஸை டைவர்சிஃபை பண்ணியிருக்காங்க. அசட் குவாலிட்டியை இம்ப்ரூவும் பண்ணிட்டு இருக்கிறதுக்காக இம்ப்ரூவ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதனால தான் ஃபிட்சிங் ஃபிட்ச் வந்து யூனியன் பேங்க் ஆஃப் இந்தியா ரேட்டிங்கை ட்ரிபிள் பி மைனஸ் ஸ்டேபிள்னு சொல்லியிருக்காங்க. வயபிலி ரே வயபிலிட்டி ரேட்டிங் விஆர் ரேட்டிங்கை டபுள் பி மைனஸ்னு கொடுத்துருக்காங்க. தமிழ்நாடு மெர்கண்டைல் பேங்க்குக்கு ஒரு டேக்ஸ் டிமாண்ட் நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க for the period two thousand seventeen to எயிட்டீனுக்கு. எவ்வளோ பே பண்ணணும்னு கொடுத்துருக்காங்கன்னா, fifty eight point nine one க்ரோருக்கான payment கொடுத்துருக்காங்க. ஸோ பேங்க் வந்து இதை நாங்கள் ப்ராப்பராக லீகலாக நாங்கள் எடுத்துக்கிட்டு மேனேஜ் பண்ணுவோம்னு சொல்லியிருக்காங்க தமிழ்நாடு மெர்கண்டைல் பேங்க். கனரா பேங்க் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க, அவங்களோட லெண்டிங் ரேட்ஸ் எம்சிஎல்ஆர் ரேட்டிங்கை மார்ச் டுவெல்லேருந்து ரெடியூஸ் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. For two year and three year லோன்ஸ்க்கு மட்டும் சொல்லியிருக்காங்க. Five to fifteen basis points reduce பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. ஆனால் ஷார்ட்டர் டைம் ரே ரேட்ஸ் வந்து சேமாக தான் இருக்க போகுதுன்னு சொல்லியிருக்காங்க கனரா பேங்க். பாலி மெடிக்க மெடிக்யூர், இது இவங்க வந்து ஒரு மெடிக்கல் கன்சியூமபிள் கம்பெனி. இவங்களுக்கு மெடிக்கல் டிவைஸ் ரெகுலேஷன் வந்து சர்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க ஒரு ஃபிஃப்டி ஃபோர் ப்ராடக்ட்ஸ்க்கு. ஸோ எந்தெந்த கைண்ட் ஆஃப் ப்ராடக்ட்ஸ் பார்த்தீங்கன்னா, மெடிக்கல் ஃபீல்ட்ஸில் யூஸ் பண்ணுற products, infusion therapy, kidney care, surgery, urology and diagnostics இது அண்ட் மோர். ஸோ இதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுற ப்ராடக்ட்ஸ்க்கு மெடிக்கல் டிவைஸ் ரெகுலேஷன் சர்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. ட்ரம்ப் எஸ்டர்டே வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கனடியன் ஸ்டீல் அண்ட் அலுமினியம்க்கெல்லாம் ஃபிஃப்டி பர்சன்ட் நாங்கள் டேரிஃப் போட போகிறதா சொல்லியிருக்காங்க. ஆல்ரெடி டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் போட்டிருக்காங்க. ஸோ எஸ்டர்டே இன்னும் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் ஆட் பண்ணி ஃபிஃப்டி பர்சன்ட்டாக டோட்டல் டேக்ஸ் போடுறதா சொல்லியிருக்காங்க, டேரிஃப் போடுறதா சொல்லியிருக்காங்க. இது இன்னைக்கு மார்ச் டுவெல்லேருந்து அமலுக்கு வருதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எதனால் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்கன்னா, திரும்பவும் ஆன்டாரியோஸ் வந்து twenty five percent tax on U S எலக்ட்ரிசிட்டிக்கு போட்டதுனால நாங்கள் திரும்பவும் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கோம்னு சொல்லியிருக்காங்க ட்ரம்ப். தொடர்ந்து இதுமாரி மார்க்கெட் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்க. Thank you.